இன்றைய Serial Review and Analysis ஆனது 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரையில் உள்ள Serial Review and Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுக பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். வர்ஷினியின் வாழ்க்கையில் வைக்கக்கூடாத இடத்தில் வைத்த காலினால் ஏற்பட்ட அழுக்கு இப்பவும் காலில் ஒட்டிக்கொண்டிருப்பதனால் வர்ஷினி ஜனாமாவிடம் திருடும் அளவிற்கு வந்துவிட்டாள். Tamil அவளது அண்ணியின் ஸ்தானத்தில் இருப்பதனால் சிபி வர்ஷினியினை தமிழுடன் சேர வேண்டாம் என்று சொல்லியும் Tamil வர்ஷினிக்கு உதவுவதற்காகச் சென்றாள். ஆனால் சிபிக்கோ இவர்களின் நடவடிக்கையிலே சந்தேகம் ஏற்பட்டிருக்கையிலே தமிழையும் வர்ஷினியையும் பின்தொடர்ந்தான். வர்ஷினியிடமிருந்து உண்மையினையும் அறிந்தான். எந்த விஷயத்திலும் Tamil இப்படியான சென்சிட்டிவான விஷயங்களை அவளாக ஒரு நாளும் யாருக்கும் சொல்லவே மாட்டாள். இதற்கிடையில் வெண்பா தன்னாலான ஒரு பிரச்சனையினை உருவாக்கி இருக்கின்றாள். அதனை தனது தகப்பனிடம் சொல்லி சந்தோஷமும் பட்டாள். இப்படி தனது பிள்ளையினை உசுப்பேற்றிவிட்டு அவனது பிள்ளை வாழ்க்கையின் அழிவிற்குள் போகின்றாள் என்ற ஒரு தகப்பனே அதற்கு ஆதரவாக இருப்பானாக இருந்தால் இவன் அந்த பிள்ளைக்கு உண்மையான தகப்பனாக இருக்கவும் முடியாது. அது மட்டுமல்லாமல் இவன் அந்த பிள்ளையினை பெற்றிருக்காமல் இருந்திருந்தால் அவனுக்கும் அவளுக்கும் நலமாக இருந்திருக்கும் என்று நினைக்கவும் தோன்றுகின்றது. வில்லங்கத்தினை ஆரம்பித்து வைத்தவன் சிபி. 25 வருட கால வியாபார ஒப்பந்தத்தினையே அசட்டையாக கையாண்டதினால் சிவதானு ஐயா தன்னுடனுள்ள வியாபார ஒப்பந்தத்தினை ரத்து செய்து விட்டதனை அசால்ட்டாக ஜனாமாவிடமே சொல்லுகின்றான் என்றால் சிபிக்கு எந்த அளவிற்கு கலப்பை பிடித்து வாழும் மக்களின் அருமை பெருமை ஒன்றும் தெரியாதவனாகவும் அவர்களின் கஷ்ட நஷ்டங்களை உணராதவனாகவும் இருக்கின்றான் என்று வியப்பில் ஆழ்வதனை விட என்னதான் செய்ய முடியும்? சிவதானு ஐயா எடுத்த முடிவிலிருந்து ஒரு நாளும் பின்வாங்கும் பழக்கம் அவரிடம் இல்லை. விலக்கிவிட்டவன் சிபி, அவன்தான் அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும். பணத்திமிரின் உச்சத்தில் இருப்பவன் சிபி, அதுவும் ஜனாமாவின் செல்வத்தினை அனுபவிக்கும் சிபி. இத்தனைக்கும் இதில் சிபி ஒரு சதமும் அவனாக உழைத்து இந்த செல்வத்தினை செந்தளிக்க விடவில்லை. ஆனால் ஜனாமாவோ இந்த சொத்தையெல்லாம் ஒவ்வொரு சதமாக தன் உழைப்பாலேயே சேர்த்து இவ்வளவு உயரத்திற்கு வந்து நிற்கும் அவவோ முற்றிய நெற்கதிர் போன்று தலைகுனிந்து பண்பாக நிற்கையிலே சுற்றி வர உள்ள புல்லுகள் மேலோங்கி ஆடுவதனை ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
சிபியும் சிவதானு ஐயாவின் ஊருக்குச் சென்று அவரை அவரின் தோட்டத்திலே சந்தித்தான். சிபியின் முதலாளி என்ற திமிரும் தினாவட்டும் சிவதானு ஐயா முன்னிலையில் ஈடுபடவில்லை. இது வியாபாரம் மட்டுமில்லை என்று உணரக்கூடிய நிலையிலோ அல்லது விளங்கக்கூடிய தன்மையிலோ சிபி இல்லை என்று தெளிவாக தெரிகின்றது. ஜனாமா இனி சிவதானு ஐயாவிடம் தன்னால் கேட்க முடியாது என்ற நிலையில் Tamil அதன் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டாள். தமிழுக்கோ ஜனாமாவையும் சிபியையும் சமாளித்தே ஆக வேண்டும். சிபியை முதலில் அனுப்பி வைத்தனர் சிவதானு ஐயாவிடம். அதனைத் தொடர்ந்து தமிழும் ஜனாமாவும் சென்றனர். காரணம், சிபியால் சிவதானு ஐயாவை சமாளித்து வெற்றி பெற முடியாது என்பதனால்தான். தமிழைக் கண்டதும் சிவதானு ஐயாவின் மனம் குளிர்ந்தாலும் அவரின் சிபி மீதான வெறுப்பும் நம்பிக்கையின்மையும் முற்றாக விலகியதாக இல்லை. இவ்வாறான சம்பாஷணையிலேயே Tamil அந்த கணமே முடிவொன்றினை எடுத்தாள். சிவதானு ஐயாவின் 3 நாட்களில் நடைபெறவுள்ள அவரது பேத்தி தாமரையின் நிச்சயதார்த்தம். இந்த 3 நாட்களை Tamil தனது பக்கமாக பாவித்தாள். அதாவது சிபி இந்த 3 நாட்களில் சிவதானு ஐயாவிற்கு நம்பிக்கை வருமானால் சிவதானு ஐயா தங்களுடனான வியாபார ஒப்பந்தமானது அரங்கேற வேண்டும் என்பதுதான். இறுதியில் ஒத்துக்கொண்டிருக்கும் சிவதானு ஐயா அவர்களின் பேத்தியின் முகத்திலோ கல்யாண கலை தெரியவில்லை. அவளிடம் மனதாலே வாட்டம்தான் அவள் முகத்தில் தெரிந்தது. காரணம், தாமரை வேறு யாருடனோ காதலில் சிக்கி இருக்கின்றாளோ என்பதுதான். இதனை Tamil அவதானித்தாள். இந்த பல்லவியினை பிறகு பார்ப்போம், இப்போது சிபியின் பாட்டை கவனிப்போம் என்று கொஞ்சம் விட்டு பிடித்தாள் Tamil. கமத்திலே சிபி வேலை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த 3 நாட்களுக்கான டாஸ்க். தமிழுக்கோ சிபியின் மேலே நம்பிக்கை இருக்கின்றது என்று உண்மையாக நினைத்தாளோ என்னவோ அவள் அப்படியே கூறினாள். சிபிக்கான முதல் டாஸ்கே சிபிக்கு மிகவும் அருவருப்பாக இருந்தது. மனதினால் கஷ்டப்பட்டான் சிபி. தாமரைக்கு பேசியுள்ள உறவுக்காரனான பாண்டியனை பற்றிய அறிமுகத்தில் சிவதானு ஐயா மிகவும் எழுப்பமாக கூறுகையில் பாண்டியனின் முகபாவனையினை சிபி அவதானித்தது போல தோன்றினாலும் அதனை Tamil அவதானித்தாள். எங்கேயோ பிழையிருக்கின்றது என்று அவளுக்கு தோன்றியது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது Reel Review சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்களும் எமது Reel Review சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Reel Review சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.